என் செல்ல குழந்தையே, இன்று இரவு உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காக இந்த வராகி வந்திருக்கின்றேன். இந்த தாயானவள் நான் அடித்து சொல்கின்றேன், இன்று இரவு உன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று. நான் சொல்லிவிட்ட விஷயம் உன் இல்லத்திலும் உன் வாழ்க்கையிலும் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்காத விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பது உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இன்று உன் வாழ்க்கையில் நான் ஒரு விஷயத்தை நிச்சயமாக செய்து கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். அதை இன்று இரவுக்குள் உன்னுடைய இல்லத்தில் நிறைவேற்றவும் போகின்றேன் என்பதுதான் சாத்தியமான உண்மை. என் பிள்ளையே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் நினைத்த நேரத்தில் நம் கை வந்து சேர்ந்து விடாது. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் அது உன் கைகளில் வந்து சேரும் பொழுது அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. அந்த சந்தோஷத்தை நீ நிச்சயமாக
அனுபவிக்க வேண்டும் என்பது உன் விதியாக இருக்கின்றது. அதனால் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் அதனை நிச்சயமாக உன் கைகளில் தரத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, உன் இல்லத்தில் இந்த ஒரு விஷயம் நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அது நீ முதலில் நம்பிக்கையோடு கேள். நல்லது சொன்னாலும் சரி, கெட்டது சொன்னாலும் சரி, நடக்கும் என்று தாயானவள் சொல்கின்றாளே, அப்படியானால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எதை சுற்றி நடக்கின்றது என்கின்ற தெளிவு உனக்குள் நிச்சயமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை கொடுத்தாலும் இங்கு யாருக்கும் போதவில்லை. எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நிறைவான விஷயங்கள் நடந்தாலும் யாருக்கும் மனநிறைவு என்பது கிடைக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் எல்லாமே எல்லோருக்குமே போதுமானதாக இல்லை. இன்னமும் வேண்டும் வேண்டும் என்று நினைக்கின்றோமே தவிர போதும் போதும் என்று இங்கு யாருமே எண்ணுவதில்லை. சரி, இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்கள், கடந்து வந்த பாதைகள் என்று எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்துவிட்ட என் பிள்ளை, இனியும் இந்த வாழ்க்கையில் நாம் இப்படியே இருந்துவிடக்கூடாது, நாம் வாழ வேண்டும் என்று துடிக்கின்றாய். இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். உன்னுடைய இந்த எண்ணம், உன்னுடைய இது போன்ற சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்கின்ற பக்குவம் என்று இவையெல்லாம் தான் இந்த தாயானவளை உனக்கு உதவி செய்ய வைக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலும் இருந்தும் நான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வருகின்றேன். அம்மா உன்னை தேடி வருகிறேன் என்றால் உன்னுடைய செயல்கள் எல்லாம் சரியாக இருக்கின்றது என்று அர்த்தம். என் பிள்ளையே, நீ செய்கின்ற எந்த ஒரு செயலிலாவது தவறுதலான விஷயங்கள் இருக்கிறது என்றாலோ அல்லது நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது என்றாலோ எல்லாவற்றையும் கடந்து இந்த வராகி உன் முன்னால் வருவேன். எப்படி தெரியுமா? என்ன நடந்தாலும் உனக்கு கஷ்டங்களையே அந்த விஷயங்கள் கொடுத்தாலும் நீ நல்லபடியாக செய்வதனால்தான் உனக்கு அந்த கஷ்டங்கள் வருகிறது என்பதனை உணர்ந்து இந்த வராகியானவள் உன் முன்னால் வந்து நிற்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, எல்லா விதமான சோதனைகளையும் அனுபவித்து இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை அடைய முடியாமல் தவித்து நின்ற காலம் ஒரு காலம். ஆனால் இப்பொழுது எல்லாம் சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீ அடைய தொடங்கிவிட்டாய். சில விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் பெறுவதற்கு உனக்கே சில வழிகள் கிடைத்துவிட்டது. இத்தனை நாளும் நாம் பட்ட பாடுகள் என்ன, இத்தனை நாளும் நாம் பட்ட வேதனைகள் என்ன என்று என் பிள்ளை நினைத்து மனமுருகி நின்ற நேரத்தில் இவையெல்லாம் உனக்கு சிறு சிறு முன்னேற்றங்களை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. பலவிதமான முயற்சிகளுக்கு உனக்கு பலன்களும் கிடைத்து கொண்டிருக்கின்றது. இப்படி வாழ்க்கையில் அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கிய பயணம் உனக்கு இருக்கின்றது என்பது உண்மைதான் அல்லவா? என் பிள்ளை, ஏதாவது ஒரு வகையில் நல்ல விஷயங்களை மட்டும் செய்து இந்த வாழ்க்கையில் நமக்கானவை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முனைப்போடு இருக்கின்றாய். நிச்சயமாக இதுபோன்று ஊக்கத்தோடு இருக்கின்ற பிள்ளைக்கு தெய்வம் என்னாலும் உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்று இரவு உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற விஷயம் என்ன விஷயமாக இருக்கும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இன்று இரவு உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு விதமான அமைதி நிலவப் போகின்றது. அதற்கு சில காரணங்கள் இருக்கின்றது. எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் சுற்றி சுற்றி இருந்து கொண்டிருப்பதனால் எல்லோருமே சற்று மன அமைதியை எடுத்து கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் சிலரது பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வு கிடைக்கும். அதை சொல்லி எல்லோருமே சந்தோஷப்பட வேண்டிய நேரமாக இன்று இரவு உன்னுடைய குடும்பத்தில் அமையப் போகின்றது. என் பிள்ளையே, இங்கு மன இறுக்கத்தோடு இருக்கின்ற ஒரு விஷயத்திற்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. இந்த பதிலை எதிர்பார்த்து நின்றிருந்த அந்த ஏக்கங்கள் தீரப்போகின்றது.
பொதுவாகவே ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு பிரச்சனை என்றாலே மற்றவர்களின் மனதை எல்லாம் போட்டு அது வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். எப்பொழுது இதற்கு தீர்வு கிடைக்கும், எப்பொழுது இதற்கு முடிவு கிடைக்கும், நாம் சற்று நிம்மதியாக இருக்கலாம் என்கின்ற எண்ணம்தான் எல்லோருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்க வேண்டிய நேரம், அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு மனதிற்குள் நிம்மதி ஏற்பட வேண்டிய நேரம் இன்று இரவாக இருக்கப் போகின்றது. நீ எதை நினைத்தாலும் சரி, அதை நீ இன்று இரவு நிச்சயமாக சாதிக்கத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, மனமகிழ்ச்சி என்றால் என்ன, அதை எங்கே தேடுவது என்று எண்ணாமல் உனக்கான மனமகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இன்று நீயே மீட்டெடுக்கப் போகின்றாய் என்று நினைத்தால் நிச்சயமாக உன் தாயானவள் எனக்கு சந்தோஷம் வருவது உண்மைதானே. அந்த சந்தோஷத்தோடு தான் உன்னை காண்பதற்கு நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் பல நாட்களாக ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகின்றது. ஒரு சிறிய முடிவு அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றது. ஏனென்றால் உன் குடும்பத்தில் ஆட்டி படைத்த ஒரே பிரச்சனை இது ஒன்றுதான். இந்த ஒரு விஷயம் முடிவுக்கு வந்துவிட்டது என்றாலே மற்றவைகள் எல்லாம் தானாகவே விடுபட்டு போகும் என்பதுதான் உண்மை. அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்துவிட வேண்டும் என்று முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றிகளை பெற்றுக்கொள்வதற்கு நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். எல்லா நேரமும் உனக்கான நேரமாகவும் இந்த வாழ்க்கையில் மாறிவிடும். உனக்கான சந்தோஷத்தை நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்கின்றேன். அந்த சந்தோஷத்தோடு என் பிள்ளை என்னை காண வரும் பொழுது நான் உன்னை கண்டு மனமகிழ்ச்சி அடைந்து விடத்தான் செய்வேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளைக்கு மனதிற்குள் தேக்கி வைத்திருந்த சில விஷயங்கள், அதாவது உன்னுடைய குடும்பத்தில் ஒருவரின் மனதில் இருக்கின்ற ரகசியங்களும் இன்று வெளியே வரப்போகின்றது. குடும்பத்தில் ஒருவரை பற்றி கவலைப்படும் பொழுதும் ஒருவரை பற்றி சந்தோஷப்படும் பொழுதும் யாரேனும் ஒருவர் தன் மனதில் ரகசியங்களை வைத்திருக்கிறார்கள் என்றால் அதை வெளியில் சொல்ல முயற்சிகள் செய்வார்கள். ஏனென்றால் அவர்கள் அதற்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்திருப்பார்கள். நமக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று சொல்லி நிச்சயமாக அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் ஏதேனும் ரகசியம் உன் குடும்பத்திற்கு தெரியாமல் இருக்கிறது என்றால் அதை உடனடியாக சொல்லிவிடுவதுதான் உனக்கு நல்லது.
ஏனென்றால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே ரகசியமாக ஒரு விஷயத்தை வைத்திருந்தால் அதை அப்படியே மண்ணோடு போட்டு புதைத்து விடும். வெளியில் சொன்னால் மட்டும்தான் அந்த விஷயம் உன் கைகளில் கிடைக்கும். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் நடப்பது நடக்கட்டும் என்று சொல்லி நீ உண்மையை மட்டும் சொல்லிவிடு. நிச்சயமாக உனக்கு சாதகமாக எல்லா விஷயங்களும் நடந்து முடியும். நீ எதிர்பார்த்த திருப்பங்கள் எல்லாம் உனக்கு வந்து சேரும். நிச்சயமாக என் குழந்தை ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து விடுவாய். உனக்கான நேரத்தில் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எந்த ரகசியத்தையும் மனதில் ஒளித்து வைக்காமல் நீ நேர்மையாக இருந்து விட்டால் போதும். இன்னொருவர் சொல்லி அந்த விஷயம் அங்கே வந்து சேர்வதற்கு பதிலாக நீயாகவே சொல்லிவிட்டால் உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு மன திருப்தி கிடைக்கும். என் பிள்ளையே, நீ மட்டுமல்ல வேறு யாரேனும் மனதிலும் இருக்கிறது என்றால் இன்று சொல்லிவிடத்தான் போகின்றார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.